ஸ்ரீயக்காந்தாய கல்யாண ஹர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல இது புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. நமது பாண்டுரங்க சுவாமி திவ்யமானதொரு அலங்காரம், திருப்பதி ஏழுமலையான் போல திவ்ய அலங்காரம். ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பிருக்ஷிப்பு மாலைகளை தாங்கிண்டு பெரிய லக்ஷ்மி ஹாரம், உடைவாள், மார்பு லக்ஷ்மி, நெற்றியில பெரிய பச்சைகல்பூர திருமன் காப்பு சாத்திண்டு சாலக்கிராம மாலைகள், விசேஷமானதொரு சாலக்கிராம மாலைகளை சாத்திண்டு திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல திவ்ய அலங்காரம். தாயார் ரகுமாயி தாயார் இந்த வாரம் செந்தூரப்பட்டு கட்டிண்டு சதுர்புஜங்களோட அமர்.